கரூர் சம்பவத்தில் சிபிஐ விசாரணை மிக தீவிரமான அடுத்த கட்டத்தை எட்டி இருக்கு. இந்த நேரத்தில் சிசிடிவி கேமரா காட்சிகளோடு மிக முக்கியமான நபர் ஒருத்தர் தலைமறைவாகி இருக்கிறார். அந்த சிசிடிவி கேமரா காட்சிகள்ல இருக்கக்கூடியது என்ன? இந்த கரூர் சம்பவத்தில் அது எந்த அளவுக்கு முடிச்சுகளை அவிழ்க்கக்கூடும், மிக மிக முக்கியமான ஆதாரங்கள் அதுல இருக்குமா அப்படிங்கிற கேள்விகள்லாம் எழும்பி இருக்கு. இன்னுமே ஆதவ் அர்ஜுனா போன்ற நபர்களை காப்பாற்றுறதுக்காகத்தான் இந்த நபர் தலைமறைவாகி இருக்கிறாரா? இந்த சிசிடிவி ஆதாரங்கள் கிடைக்கக்கூடிய பட்சத்தில் யார் யார் இதுல சிக்கக்கூடும் அப்படிங்கிற கேள்விகள்லாம் நமக்குள்ளால எழுந்திருக்கு. அது மட்டுமல்ல, அன்னைக்கு பிரச்சாரம் நடந்த அந்த வேளையில விஜய் மேல இருக்கும்போது வாகனத்துக்குள்ளால இருந்த நபர்கள் யார் யார், அவர்களுக்குள்ளால என்னென்ன பேசினாங்க, வெளியில இந்த நெருக்கடிகள் நடந்திருக்கக்கூடிய நேரத்துல, மரணங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல இவங்க என்ன செய்துட்டு இருந்தாங்க, வெளியில நடந்த விஷயங்கள் இவர்களுக்கு தெரியாதா, இல்லை என்றால் கண்டும் காணாமல் அவர்கள் இருந்து விட்டார்களா, இதற்கு பின்னால என்னென்ன விஷயங்கள் நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் வெளிச்சத்துக்கு வரும். இந்த சிபிஐ விசாரணையில என்ன நடந்துட்டு இருக்கு, இந்த விசாரணை அடுத்த கட்டமாக எந்த மாதிரி போகும் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்ப்போம். குஜராத்தை சார்ந்த பிரவீன்குமார் அப்படிங்கிற ஐபிஎஸ் தலைமையில ஆறு பேர் கொண்ட குழு வந்து இந்த சிபிஐ விசாரணையில வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க. இந்த கரூர் பகுதியில, குறிப்பாக வேலுச்சாமிபுரத்துல அந்த சம்பவம் நடந்த இடத்துல இவர்களுடைய இந்த ஆய்வுகள் நடந்துட்டு இருக்கு. செயற்கைக்கோள் துணையோட நவீன யுக்திகளோட அவர்கள் வந்து அந்த இடத்தை அங்குலம் அங்குலமாக வந்து ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல எத்தனை நபர்கள் வந்து நிற்க முடியும், எவ்வளவு இடம் இருக்கு அப்படிங்கிறத வந்து குறிப்பாக அவர்கள் வந்து பண்றாங்க, அளவெடுக்கிறாங்க. அந்த வேலைகளை எல்லாம் நம்ம பார்த்தோம். இன்னுமே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய குடியிருப்புகளில் இருக்கக்கூடிய நபர்கள், மளிகை கடைகள் வச்சிருக்கிறவங்க, பெட்ரோல் பங்கில் வேலை பார்க்குறவங்க, இப்படி வந்து ஒரு நானூறு நபர்களுக்கு மேலே வந்து இவர்கள் வந்து சம்மன் அனுப்பியிருக்கிறாங்க. ஒரு பத்து பதினைந்து நபர்களுக்கு மேலே இவர்கள் விசாரணை நடத்திருக்கிறாங்க. இவருடைய விசாரணை எந்த மாதிரினா, விஜய் அவர்கள் எந்த நேரம் இங்கே வர்றதுக்கு சொன்னார், உங்களுக்கு அந்த தகவல்கள் எப்படி கிடைச்சது, எந்த மாதிரி உங்களுக்கு தகவல் கிடைக்கப்பட்டது, எந்த நேரத்தில் இங்கே வந்து மக்கள் கூட ஆரம்பிச்சுறாங்க, உண்மையிலே வந்து விஜய் அவர்கள் எந்த நேரத்தில் இங்கே வந்து சேர்ந்தாரு, உங்களுடைய பார்வையில் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, இந்த கூட்ட நெரிசலுக்கான காரணம் என்ன, அது மட்டுமல்ல இங்கே கூடின மக்களுக்கு தண்ணீர் உட்பட அத்தியாவசிய விஷயங்கள் வந்து செய்து கொடுக்கப்பட்டதா அப்படிங்கிற கோணத்தில் விசாரணை வந்து அவங்க நடத்திட்டு இருக்கிறாங்க. இப்போ சிபிஐல என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், இன்னும் ஆறு நபர்களை அதிகப்படுத்தி கிட்டத்தட்ட பனிரெண்டு நபர்கள் வந்து இந்த விசாரணையை துரிதப்படுத்திருக்கிறாங்க. ஏன் துரிதப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது தெரியும். இதில் ரெண்டு பார்வை இருக்குது. ஒன்று வந்து பிஜேபிக்கு ஆதரவாக, மத்திய அரசாங்கத்திற்கு ஆதரவாக இவர்கள் வந்து இருந்து விஜயை இதில் லாக் பண்ணக்கூடிய வேலைகள் எல்லாம் நடந்துட்டுருக்கு இப்படிங்கிறது ஒரு பார்வை. இன்னொன்று வந்து எவ்வளவு சீக்கிரம் இந்த விசாரணையை துரிதப்படுத்தி, குறிப்பாக பீகார் எலெக்ஷன் முடியக்கூடிய நேரத்தில் பெரிய நெருக்கடியை தவெக கட்சிக்கு உண்டாக்கக்கூடிய வேலை இதனுடைய பின்னணியில் இருக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் இப்போ மிக மிக முக்கியமாக ஒரு நபரை வந்து இவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார். அவர் பேரு ராம்குமார். ராம்குமாருக்கும் இந்த விஷயத்துக்கும் கரூர் சம்பவத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இங்க இருந்த சிசிடிவி கேமரா காட்சிகள், இந்த ஃபுட்டேஜு, ஹார்ட் டிஸ்க்கு, இது எல்லாமே வந்து இந்த ராம்குமார் கையில் தான் இருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அது மட்டுமல்ல, ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படிங்கிற நிறுவனத்தை நடத்தக்கூடிய ஒரு நபராக, அதில் முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபராக இந்த ராம்குமார் இருக்கிறார். அப்போ இந்த கரூர் சம்பவத்தில் விஜய் அவர்கள் வாரது, எந்த நேரம் அவர் வரணும், எப்படி இந்த நிகழ்ச்சியை நடத்தணும் அப்படிங்கிற திட்டமிடுதல்களில் இவருக்கு முக்கிய பங்கு இருக்கும். அது மாதிரி இந்த சிசிடிவி கேமராவெல்லாம் எப்படி பயன்படுத்தணும், எந்த காட்சிகளை வந்து எடுக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இவர்கள் வந்து ஏற்கனவே பேசியிருப்பாங்க. அப்போது இதில் இந்த கேமரா காட்சிகள் கிடைக்கக்கூடிய பட்சத்தில் புதிய ஆதாரங்கள் இதில் வந்து வெளிவரக்கூடும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுபத்தி மூன்று கேமராக்கள் வந்து இதில் ஜனநாயகன் திரைப்படத்தில் கொண்டு வர்றதுக்கான காட்சிகள் எடுப்பதற்காக பயன்படுத்தப்பட்டது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை பலரும் வச்சாங்க, பத்திரிகையாளர்கள் வச்சாங்க. அப்போ அதுக்கும் இவருக்கும் சம்பந்தம் இருக்கிறதா, அதை பற்றி இவருக்கு ஏதாவது தெரியுமா அப்படிங்கிற கோணத்தில் இந்த விசாரணை போகும். ஏற்கனவே தமிழக அரசு அமைச்ச எஸ்ஐடியில் இவரை வந்து விசாரிச்சிருக்கிறாங்க. ராம்குமாரை விசாரித்து இந்த சிசிடிவி கேமரா காட்சிகள், விஜய் அவர்கள் பயன்படுத்தின அந்த பிரச்சார வாகனத்தில் இருக்கக்கூடிய காட்சிகளை கேட்டிருக்கிறாங்க, அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் கொடுங்கன்னு கேட்டிருக்கிறாங்க. ஆனால் இவர் பேரளவிற்கு வாகனத்துக்கு பின்னால் இருந்த சில வீடியோ ஆதாரங்களை மட்டும் கொடுத்துட்டு இவர் சமாளிச்சிருக்கிறாரு. அது மட்டுமல்ல, இந்த எஸ்ஐடியில் சைன் பண்ணுவாங்கல்ல, இந்த இதெல்லாம் நான் வந்து ஒப்படைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி, அதில் இவர் இவருடைய ஃபோன் நம்பரை எழுதலை, ஒரு வக்கீலுடைய ஃபோன் நம்பரை எழுதியிருக்கிறார். அப்போது இது வந்து இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கான ஒரு வேலையாக பார்க்கப்படுது. எஸ்ஐடி ஏற்கனவே வந்து யார் யார் பேரில் எல்லாம் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்களோ அந்த நபர்களை தான் இவங்க எஃப்ஐஆரில் கொண்டு வந்து விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியும். அந்த வேளையில தான் இந்த நபரை பற்றிய தகவல்கள் தெரிஞ்சு அவரை விசாரிக்கிறதுக்காக கரூர் போயிருக்கிறாங்க. அப்போது அந்த இடத்துலேருந்து வீட்டிலேருந்து இவர் வந்து எஸ்கேப் ஆகிருக்கிறாரு. அந்த வீட்டில் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அவர் வெளியூரில் வேலைக்கு போயிருக்கிறாரு அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் போது இவருடைய தொடர்பு எண் கிடைக்கல அப்படிங்கிற தகவல்கள்லாம் வந்திருக்கு. அப்போ இதில் தான் மிகப்பெரிய சந்தேகம் வந்து எழுந்திருக்கு. இந்த ராம்குமார் மாட்டக்கூடிய பட்சத்தில் அதனுடைய தொடர்ச்சியாக சங்கிலி தொடராக ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார் இந்த நபர்கள் எல்லாம் இதில் மாட்டக்கூடும். உண்மையிலே வந்து ஆதவ் அர்ஜுனா மாட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவர் தலைமறைவாக இருக்கிறாரா, இல்லைன்னா இந்த திட்டமிடுதலில் தனக்கும் வந்து பங்கு இருக்கு அப்படிங்கிற காரணத்தினால அதை மறைக்கிறதுக்காக, அதை வந்து ஒழிச்சு வைப்பதற்காக இந்த சிசிடிவி கேமரா காட்சிகளை வந்து தன் கூடவே வந்து கொண்டு போயிட்டாரா அப்படிங்கிற கேள்விகள்லாம் எழுது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த சிசிடிவி ஆதாரங்களை இவங்க இன்னுமே வைத்திருக்கிறார்களா அப்படிங்கிற கேள்வி இதில் வந்து தொக்கி நிற்கு. என்னன்னா, இந்த ஆதாரங்கள் கிடைக்கக்கூடிய பட்சத்தில் மிக மிக முக்கியமான துருப்புச்சீட்டாக இந்த கரூர் சம்பவத்தில் அந்த ஆதாரங்கள் இருக்கும் அப்படிங்கிறத நம்பப்படுது. ஏற்கனவே வந்து இந்த சம்பவம் நடந்த பிறகு பல்வேறு ஆதாரங்கள் தொண்டர்கள் எடுத்தது, வெளியிலேருந்து போன மக்கள் எடுத்த வீடியோ ஆதாரங்கள்லாம் வெளிவந்து இதனுடைய உண்மைத்தன்மையை வந்து வெளிக்கொணர்ந்தது அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். அப்போது இந்த வாகனத்தில் சுற்றி வச்சிருக்கக்கூடிய கேமராக்கள் அதிநவீன கேமராக்கள், இன்னும் துல்லியமாக இன்னும் நேர்த்தியாக அந்த மக்கள் எந்த அளவுக்கு இந்த சம்பவங்கள் நடக்கும்போது குரல் எழுப்பினார்களோ, அபய குரல் ஒலிச்சாங்களோ, விஜய் அவர்கள் வந்து இந்த பிரச்சாரத்தை நிப்பாட்டம்னு சொல்லி கை தட் கை நீட்டி பேசிட்டு எல்லாம் இருக்கிறாங்கல்ல, இது எல்லாம் நிச்சயமாக வெளிவரக்கூடும். அது மாதிரி செருப்பு எறிஞ்சது, இந்த விஷயங்கள்லாம் இந்த ஆதாரங்கள்லாம் நிச்சயமாக வெளிவரும். அது மட்டுமல்ல, இன்னும் அதி முக்கியமாக இந்த வாகனத்துக்குள்ளால யார் யார் இருந்தாங்க அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். விஜய் அவர்கள் மேலே பேசிட்டு இருக்கும்போது இந்த வாகனத்துக்குள்ளால யார் யார் இருந்தாங்க, இந்த வாகனம் இங்க வாரதுக்கு முன்னால இவர்கள் என்னென்ன பேசினாங்க, என்னென்ன திட்டமிடுதல்கள் வந்து செய்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. இந்த சிசிடிவி கேமராக்களை இயக்குனது யாரு, அவருக்கு இங்க நடந்த சம்பவங்கள் தெரியுமா தெரியாதா, இல்லைன்னா உள்ளால இவர்கள் இருக்கும்போது இவர்களுக்குள்ளால என்னென்ன சம்பாஷணைகள் நடந்தது, என்னென்ன பேசப்பட்டது, வெளியில இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி இறப்புகள் நடந்துட்டு இருக்கும்போது இவர்கள் என்னத்தை பார்த்துட்டு இருந்தாங்க, இவர்களுக்கு வெளியில நடந்த சம்பவங்கள் தெரியுமா தெரியாதா, இல்லை என்றால் அதை கண்டும் காணாம இருந்தாங்களா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் இதுல வந்து முன்வைக்கக்கூடும். அந்த அடிப்படையில தான் இந்த விசாரணை இன்னுமே விரிவுபடும். இதில் பார்த்தீங்கன்னா சிபிஐ வந்து மிக நேர்த்தியாக அவர்களுடைய வேலைகளை வந்து செய்கிறாங்க. இதில் ரெண்டு பார்வை இருக்கு, ஏற்கனவே நம்ம சொன்னோம். இப்போ பனையூர்ல போய் நிர்மல்குமாரையும் புஷி ஆனந்த் அவர்களையும் வந்து விசாரிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே இவங்க புஷி ஆனந்தும் நிர்மல்குமாரும் என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், ஐயையே அவங்க எல்லாம் வந்து விசாரிக்கல, அவங்க வந்து சில சிசிடிவி ஆதாரங்களை வந்து எங்கிட்ட கேட்டாங்க, அதை நாங்கள் கொடுக்கறதாக சொல்லியிருக்கோம், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு மேலாக சிபிஐ பனையூர் கட்சி அலுவலகத்துக்கு உள்ளால இவர்களை வந்து விசாரித்து நொங்கெடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் வெளிவரக்கூடிய தகவல்களாக இருக்கு. இதனுடைய அடுத்த கட்ட விசாரணை ஆதவ் அர்ஜுனா, அருண்குமார் இவர்கள் மீது சாயக்கூடும் அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயமாக இருக்கு. இப்ப நடக்கிறது மேலோட்டமான விஷயம்தான், மேலோட்டமான விசாரணை தான், பிலிமினரி விசாரணை தான் இப்போ வந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. நானூறுக்கும் மேற்பட்ட நபர்கள்ட்ட சம்மன் அனுப்பி அவர்களை விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த விசாரணை தொடரும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கட்சி சார்ந்த நபர்களை, கட்சியில பொறுப்புல இருக்கக்கூடியவர்கள்ட்ட இந்த விசாரணை வந்து இப்போ போயிட்டு இருக்கு. அடுத்த கட்டமாக நிச்சயமாக ஆதவ் அர்ஜுனா மீதும் அருண்குமார் அவர்கள் மீதும் இந்த விசாரணை தொடரும். இன்னும் இந்த ஆதாரங்கள் கிடைக்கக்கூடிய பட்சத்தில் மிக மிக முக்கியமாக விஜயை தூக்கி விசாரிக்கக்கூடும். அவர்களுடைய விசாரணை எல்லாம் வேற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம இதில் வந்து எதிர்பார்த்துருக்கோம். மிக முக்கியமாக விஜய் அவர்களை இந்த எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு அப்படியே லாக் பண்ணக்கூடிய வேலை நடக்கும். இப்போ அமித்ஷா அவர்கள் பீகார் தேர்தலில் வந்து ரொம்ப ரொம்ப பிஸியாக இருக்கிறாரு. அவருக்கு இங்கே இருக்கக்கூடிய விஷயங்களை இங்கே என்ன நடக்கு அப்படிங்கிறத பேசுறதுக்கோ இல்லைன்னா இங்கே கூட்டணி பற்றி பேசுறதுக்கோ நேரம் இல்லை. அவர் ரொம்ப ரொம்ப பிஸி. இந்த எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு தான் கண்ணு திறந்து இந்த பக்கம் பார்ப்பாங்க. அப்போதைக்கு இந்த சிபிஐ விசாரணையுடைய அந்த நெருக்கடி இன்னும் தாவேக்காவினரிடத்தில் நெருங்கக்கூடும். விஜய் அவர்கள் இந்த விசாரணை வளையத்துக்குள்ளால கொண்டு வரப்படுவார் அப்படிங்கிறது உறுதி. அதுல எந்தவித மாற்றமும் இல்லை. இந்த கரூர் சம்பவத்தினுடைய முடிச்சுகளை அவிழ்க்கக்கூடிய விதமாக இந்த சிசிடிவி ஆதாரங்கள் நிச்சயமாக இருக்கும். மிக மிக முக்கியமான அதிபயங்கரமான ஆதாரங்கள் இதுல இருக்கக்கூடும் அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியக்கூடிய விஷயமாக இருக்கு. வரக்கூடிய நாட்கள்ல இந்த சிபிஐ விசாரணை எப்படி நடக்க போகிறது, இதுல வேற யாரெல்லாம் உள்ள வந்து வரப்போறாங்க, அது மட்டுமல்ல தமிழக காவல்துறை அதிகாரிகள்கிட்ட இவர்களுடைய விசாரணை வந்து விரிவடைய கூடுமா அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கக்கூடும். தொடர்ந்து பார்ப்போம் இதுல என்னென்ன நடக்கு அப்படிங்கிறது. வரக்கூடிய நாட்கள்ல இதனுடைய அடுத்த கட்ட பயணம் எப்படியாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.